மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மதத்தை விஞ்ஞான ரீதியாக்குதல். இறைவன் அணுகவல்லவன். அவனை பற்றி பேசிக்கொண்டும் சாத்திரங்களிலுள்ள அவனது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டும் அவனை பற்றி சிந்தித்து கொண்டும் அவனது இருப்பை தியானத்தில் உணர்ந்து கொண்டும் இருந்தால் படிப்படியாக கற்பனை என தோன்றும் மெய்ப்பொருள் உண்மையாக மாறுவதையும் நீங்கள் நிஜம் என்று நினைக்கும் இவ்வுலகம் பொய்யாக காணப்படுவதையும் காண்பீர்கள். இந்த ஞான அனுபவத்தை போன்ற ஆனந்தம் வேறெதுவும் இல்லை. இறை இன்பம் எல்லையற்றது, முடிவற்றது, என்றும் புதியது. நீங்கள் அந்த உணர்வு நிலையில் உள்ள பொழுது தேகம், மனம் எதுவுமே உங்களை தொல்லை செய்ய முடியாது. இப்படிப்பட்டதுதான் இறைவனின் அருளும் மகிமையும். மேலும் உங்களுக்கு புரியாதவற்றையும் நீங்கள் அறிய விரும்பும் அனைத்தையும் அவன் உங்களுக்கு தெளிவாக்குவான். மிக அதிகமாக இப்பொழுது அறிந்து கொள்ள முயல்வதில் பயனும் இல்லை. இயற்கை எனும் நூலில் எழுதப்பட்ட எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள எத்தனை பிறவிகளை நீங்கள் கழிக்க வேண்டும்? லட்சக்கணக்கான பிறவிகளும் அதற்கு போதுமானதாகாது. ஆகவே ஏன் சிரமப்பட வேண்டும்? நீங்கள் எல்லாவற்றையும் இறைவனில் கண்டு புரிந்து கொள்வீர்கள். இந்திய மகான்கள் முதலில் இறைவனை தெரிந்து கொள் என எப்பொழுதும் கூறியுள்ளனர். அதன் பின் நீங்கள் அறிய விரும்பியது எதுவாயினும் அவன் உங்களுக்கு தெரியப்படுத்துவான். இது அவனுடைய ராஜ்யம். இது எல்லாமே அவனுடைய ஞானம். வாழ்க்கை செல்ல செல்ல அதன் மாயைகள் விளங்குகின்றன. இதெல்லாம் எதற்காக என உங்களுக்கு தெரிகிறது. குழந்தை பருவம் மற்றும் இளமை எனும் மாயைகள் விளையவுடன் என்ன எஞ்சியுள்ளது? இந்த வாசலின் பின்புறத்தில் இத்தருணத்தில் பரமஹம்சர் ஞானக்கண்ணின் உறைவிடமாகிய கூடஸ்த மையத்தை சுட்டி காட்டுவதற்கு புருவ மத்தியை தொட்டார். தெய்வீக உணர்வு நிலையில் மட்டும்தான் தூய இன்பத்தை காண முடியும். முக்கியம் இல்லாதவற்றை முக்கியமாக காட்டும் மாய தாக்கத்தின் காரணத்தினால் உலகத்தை என்னுடைய வாழ்விலிருந்து துண்டித்து விடுகிறேன். மற்றவர்களுக்கு ஈடாக வாழ முயற்சித்துக் கொண்டிருக்கும் ஒரு பாசாங்கு உலகில் நாம் அனைவரும் வாழ்கிறோம். ஆனாலும் மெய்ப்பொருளின் உணர்வு நிலையில் இருந்தால்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இதை முயன்று பாருங்கள். இறைவன் தன்னுடைய ராஜ்யத்திற்கு உங்களை இட்டுச் செல்ல ஆவலாய் உள்ளான். ஏனெனில் அவனும் கூட எதற்கோ ஏங்குகிறான். அது என்னவென்றால் நீங்கள் தானாகவே அவனை தேடி அவனை பிடித்துக் கொள்வதே இல்லையேல் அவன் அண்ட சராசரத்தையும் மனிதனையும் படைத்திருக்க மாட்டான். அவனுடைய பூரணத்துவம் இந்த ஏக்கத்தினால் கட்டுப்படாது. ஆனால் அவன் நம்மை படைத்ததற்கு பின் உள்ள ஒரே காரணமானது நாம் அவனை நேசிக்க வேண்டும் மற்றும் அவனிடம் நாம் திரும்ப வேண்டும் என்ற அவனது விருப்பமே. அந்த சந்தர்ப்பத்தை அவன் எதிர்பார்த்து உள்ளான். அவனது நிறைவு நமது அன்பில் உள்ளது. தெய்வீக தந்தை நமக்கு உலக மாயை எனும் தீயில் விழவோ அல்லது அவனது வீட்டிற்கு திரும்பவோ சுதந்திரம் அளித்துள்ளான். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதே கேள்வி. இதை இந்த பயங்கர உலகத்திற்கு நாம் மீண்டும் வரவேண்டிய தேவையில்லாதபடி நாம் அனைவரும் அவனது வீட்டிற்கு செல்வோமாக.
நாம் எந்த சூழ்நிலைகளில் மீண்டும் பிறவி எடுப்போம் என்பதை அறிய மாட்டோம். இப்போது நாம் வாழ்கின்றது போல துன்பமும் மனத்தளர்வும் நிறைந்த காலங்களில் மீண்டும் பிறப்பதை நாம் நிச்சயமாக விரும்ப மாட்டோம். இந்த துன்பங்கள் எல்லாம் மனிதனுடைய சுயநலம் மற்றும் வெறுப்பின் விளைவாகும். இறைவனை மறந்த காரணத்தினால் முழு உலகமுமே புலம்புகின்றது. உங்கள் தெய்வீக தந்தையின் வீட்டிற்கு செல்ல இப்பொழுதே தீர்மானியுங்கள். உங்கள் நேரத்தை பயத்துடன் வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் இனியும் வீணாக்குவதற்கு வாய்ப்பளிக்க முடியாது. ஒரு மனிதனாக பிறவி எடுக்க நீங்கள் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அந்த வகையில் வேறெந்த உயிரினத்தையும் விட நீங்கள் அதிக அருளாசி பெற்றிருக்கிறீர்கள். மிருகத்திற்கு தியானம் செய்து இறை தொடர்பு கொள்ளும் வல்லமை இல்லை. அவனை நாடும் சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்துவதில்லை. சிறிது நேரம் தியானத்தில் அமர்கிறீர்கள். உங்கள் மனம் அலைந்து திரிகிறது. ஆனால் மனம் திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்து மீண்டும் பிரார்த்தனை செய்யும் பொழுது வானவர் நாடு வழி திறக்கின்றது. அப்பொழுது இறைவன் உள்ளான் என்பதை நீங்கள் உணரும் வண்ணம் உங்களை நம்ப செய்யக்கூடிய அனைத்து அனுபவங்களும் உங்களுக்கு அளிக்கப்படும். இறைவன் உங்கள் அழைப்புக்காக காத்திருக்கின்றான். நான் புத்தக அறிவிலிருந்து பேசவில்லை, மாறாக இறைவனை கண்டறிந்தவற்றிலிருந்து பேசுகிறேன். நான் அவனை காணாமலோ அல்லது உணராமலோ இருந்தால் இவ்விதமாக நான் அவனை பற்றி பேச இயலாது. அவன் என்னை அனுமதிக்கவும் மாட்டான். நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே என் கண் முன்னால் நான் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதை பார்க்கிறேன். பல சமயங்களில் நான் உங்களை கூட காண்பதில்லை. அவனை எனக்கு தெரிந்திராவிட்டால் உங்களிடம் நான் எதையும் சொல்லக்கூட மாட்டேன். பாலியல், பணம், மது, அன்பு, புகழ் ஆகிய அனைத்தின் மூலமும் நீங்கள் தேடும் அதே இன்பம் உங்களுக்குள்ளேயே உள்ளது என்பதை உங்களுக்கு சொல்வதற்காகவே நான் இங்குள்ளேன். வேறெங்கேயும் நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இறைவனை கெஞ்சவோ அல்லது முகஸ்துதி செய்யவோ தேவையில்லை. ஆனால் நீங்கள் அவனிடம் கேட்க வேண்டும். நீங்கள் உண்மையுடனும் அன்புடனும் அவனிடம் என்னிடம் வா என பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் தீர்மானம் போதிய அளவில் இல்லை. உலோபி பணத்தை நேசிப்பது போலவும் காதலன் காதலியை நேசிப்பது போலவும் நீங்கள் இறைவனை நேசிக்க வேண்டும். அப்பொழுது அவனை நீங்கள் தவறாமல் காண்பீர்கள். கடினம்தான் என்றாலும் இரவில் நீண்ட நேரம் நீங்கள் தியானத்தில் அமர்ந்திருந்தால் நேரம் போவதே தெரியாது. சிறிதளவு நித்திரை கூட எனக்கு கிடைக்காவிடனும் அதை நான் பொருட்படுத்துவதில்லை. இறைவன் வரும்பொழுது தூக்கம் எங்கே, சரீரம் எங்கே? அவனுடைய மதிமயக்கம் இருப்பை தவிர வேறு எதுவும் முக்கியமில்லை. லட்சிய காதல் என்று நீங்கள் நாவல்களில் படிக்கிறீர்கள். அதெல்லாம் இறை காதலுடன் ஒப்பிடும் பொழுது ஒன்றுமே இல்லை. அவனிடம் விரையுங்கள். அவனை உணர்ந்த நிலையில் எப்பொழுதும் இருப்பது மிக அற்புதமான வாழும் முறையாகும். நான் உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கும் பொழுதே முழு உலகமும் மீண்டும் மீண்டும் கரைந்து விடுகிறது. நான் அவனுடைய பேரானந்தத்தை மட்டுமே உணர்கிறேன்.
உங்களை மாயையிலிருந்து மீட்பதே படைப்பின் நோக்கமாகும். விஞ்ஞானம் உங்களுடைய உடல் சுகத்திற்காக எண்ணற்ற ஆசைகளை தூண்டவும் அவற்றை பூர்த்தி செய்யவும் வழிமுறைகளை திட்டமிடுகிறது. ஆனால் சில காலம் சென்ற பின் சுகப் பொருட்கள் தொடர்ந்து இன்பத்தை தராமல் பாரங்களாகி விடுகின்றன. ஏனென்றால் அவைகளை பராமரிப்பதற்கு கடின உழைப்பு தேவைப்படுவதை நீங்கள் காண்கிறீர்கள். இவ்வாறாக தெய்வீக அருட்பேரை தவிர நீங்கள் பெறும் ஒவ்வொன்றிற்கும் கட்டணம் செலுத்துகிறீர்கள். அவ்வருளை பெற நீங்கள் செய்ய வேண்டியது அசைவில்லாமல் அமர்ந்து உங்கள் பரமபிதாவிடம் கேட்க வேண்டியது மட்டும்தான். இறைவனை நான் ஈட்டி பெற வேண்டும் என்று நான் நினைத்திருந்தால் அதற்கு நான் முயன்றிருக்க மாட்டேன். ஒரு புதல்வன் என்ற முறையில் அவனை அறிவதற்கான உரிமை எனக்கு உண்டு. உங்கள் உரிமையை ஆண்டவனிடம் கேட்டால் அவன் உங்களுக்கு அதை தருவான். பேராவலுள்ள பக்தர்களிடம் அவன் வருகிறான். அவன் விரும்புவதும் அதுவே. அவனுடைய முழு படைப்பின் நோக்கம் உங்களை மதி மயக்கத்திலிருந்து விடுவிப்பதன் மூலம் உங்களை மீண்டும் அவனிடம் ஈர்க்க காரணமாக இருப்பதாகும். நீங்கள் எப்பொழுது இப்பூ உலகிலிருந்து அகற்றப்படுவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நீண்ட ஆயுளை அனுபவிப்பீர்கள் என எந்த சட்டமும் இல்லை. நேரத்தை வீணாக்குவது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை இது நிரூபிக்கிறது. நான் நிமிடத்திற்கு நிமிடம், நாளுக்கு நாள் வாழ்கிறேன். உள்ளே முழுமையாக இறைவனிடம் அர்ப்பணித்த வாழ்வின் ஆனந்தம்தான் எனக்கு தெரியும். மனோசக்தியால் எல்லாம் செய்ய வல்ல அல்லது சாதிக்க வல்ல ஒரு காலம் வரும். நீங்கள் விரும்புகிற எதுவும் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். இதை எனது வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நிரூபித்திருக்கிறேன். இறை சக்தி வாய்ந்த மன ஆற்றலை அதனுடைய தெய்வீக திட்டத்திற்காக, இறைவனை அறிவதற்காக விருத்தி செய்வதே மானுட வாழ்க்கையின் ஒரே நோக்கமாகும். அவன் உங்கள் ஒவ்வொருவரையும் படைத்துள்ளான். உங்களுக்குள் துடித்துக் கொண்டுள்ளான். உங்களது உணர்வினுள் புகுந்து உங்களை விடுவிப்பதற்காக ஏங்கிய வண்ணம் இருக்கின்றான். நம்மை படைத்ததற்காக அவன் குற்ற உணர்வுடன் உள்ளான் என்பதில் எனக்கு ஐயமில்லை. இதை ஏன் செய்தான் என ஒவ்வொரு நாளும் நான் அவனை கேட்கின்றேன். எனது மனதில் எழும் எதை பற்றியும் அவனிடம் நான் பேசுவேன். நான் அவனை பின்தொடர்ந்து உள்ளேன் என்பதை அவன் விரும்புகிறான். தனது படைப்பானது முழுமையானது இல்லை என்பதை அவன் அறிவான். இரும்பை தீயில் பழுக்க காய்ச்சாமல் எஃகை செய்ய முடியாது என இறைவன் பதிலளிக்கிறான். கெடுதல் செய்வது அதன் நோக்கமல்ல. அல்லலும் அவதியும் நமக்கு ஒரு பாடம் புகட்ட உள்ளன. நம்முடைய வேதனை மிக்க அனுபவங்கள் நம்மை அழிப்பதற்காக அல்ல, மாறாக நமது அழுக்குகளை எரித்து நம்மை பேரில்லத்திற்கு மீண்டும் விரைவாக இட்டு செல்வதற்காகவே. இறைவனை விட அதிகமாக நம் விடுதலை பற்றி ஆவலுள்ளவர் வேறு எவரும் இல்லை. அவனது குரல்தான் என் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஒருவராவது செவிசாய்த்து மெய்ப்பொருளில் தனது விடுதலையை அடைந்துவிட்டால் என என் பணி முடிந்தாகிவிடும். 1000 பேருடைய மனமாற்றத்தை விட ஒரு ஜீவன் முக்தியடைவது பெருமதிப்பு வாய்ந்தது. இந்த உலகத்தின் ஒரே பெரும் தலைவனை பற்றி உங்களுக்காக காத்து கொண்டும் உங்களுக்காக ஏங்கிக் கொண்டும் இருக்கும் ஒரு பேரன்பனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவனுடைய ராஜ்யத்தினுள் ஒரு ஆன்மா நுழையும் போது அவன் எவ்வளவு பேரானந்தம் அடைகிறான் என உங்களுக்கு தெரியாது.
அவன் எல்லா தேவதைகளையும் ஒன்று கூட்டுகிறான். அவர்கள் அனைவரும் சொர்க்கத்தினுள் அந்த ஆன்மாவின் நுழைவை கொண்டாடுகின்றனர். என்ன பேரானந்தம் அங்கே! உங்களுடைய முற்பிறவிகளை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள அனுமதி இல்லாததற்கு நல்ல காரணம் உண்டு. நீங்கள் 10 முறை பிறந்திருக்கிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். எனவே உங்களுக்கு 10 அன்னையர் இருந்திருப்பர். அவர்கள் அனைவரையும் நீங்கள் எப்படி ஒரே அளவு நேசிக்க முடியும்? அந்த 10 அன்னையருக்கு பின்னால் ஒரே தெய்வ அன்னை தான் உள்ளாள். அனைத்து நண்பர்களுக்கு பின்னால் ஒரே தெய்வ நண்பன் தான் உள்ளான். அனைத்து தந்தையருக்கு பின்னால் ஒரே தெய்வ தந்தை தான் உள்ளான். அனைத்து அன்பின் பின்னால் ஒரே தெய்வ அன்புதான் உள்ளது என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதே இதன் பொருள். இதை அறிந்து கொள்வது எவ்வளவு அற்புதமானது இது. பிறவிகள் எனும் தாழ்வாரங்களில் நீங்கள் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருந்துவிட்டு பின்னர் அவனை கண்டுபிடிப்பது போல் இருக்கிறது. நான் அந்த பேரன்பை உணர்ந்த பொழுது என்னால் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. எனது மனம் எல்லையில்லா ராஜ்யத்தினுள் மறைந்தே போனது. இப்போதும் கூட அதே மாதிரிதான். பரம்பொருளின் ஆனந்தம் முடிவே இல்லாதது. மெய்ப்பொருளை பற்றிய ஒரு தெளிவான அறிவை தேடுங்கள். பௌதீக விஞ்ஞானிகளில் யாவும் தெளிவான கருத்துகளாக முறைப்படுத்தப்பட்டுள்ளன. உதாரணமாக, ஒரு திட்டவட்டமான விளைவிற்காக 2 குறிப்பிட்ட பொருட்களையோ அல்லது 2 பொருட்களை ஒரு குறிப்பிட்ட விதத்திலோ சேர்க்க வேண்டும். உயர்ந்த குருமார்கள் நீங்கள் ஏன் விஞ்ஞான ரீதியாக இறைவனை நாட வேண்டும் என்றும் மேலும் அவனை அடையக்கூடிய விஞ்ஞான வழியையும் உங்களுக்கு கூறுகின்றனர். இந்த போதனைகளை பின்பற்ற நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஒரு தெளிவான அறிவை கொணரும். சிலர் ஆத்மீக விதிகளை பற்றி சிறிதளவு படித்துவிட்டு புத்தகத்தை ஒரு புறம் வைத்து விடுகின்றனர். ஆத்ம ஞானத்திற்கான வழி இதுவல்ல. இந்த உண்மைகளை நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு நடைமுறை அங்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அநேகர் மதத்தை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் அதை கற்பனை மற்றும் மனபாவனை என்ற விதத்தில் எடுத்துக்கொள்கின்றனர். இந்தியாவில் மதத்தின் நடைமுறை உபயோகம் எங்களுக்கு போதிக்கப்படுகிறது. மறு உலகில் நான் இறைவனை பற்றி எல்லாவற்றையும் அறிந்து கொள்வேன் என நாங்கள் கூறுவதில்லை. இறைவனை நாங்கள் இப்பொழுது இவ்வுலகிலேயே அறிய விரும்புகிறோம். விஞ்ஞானமும் மதமும் கைகோர்த்து செல்ல வேண்டும். விஞ்ஞான ஆராய்ச்சிகளின் அனைத்து முடிவுகளும் தெளிவானவை மற்றும் பகுத்தறிவினால் இணைக்கப்பட்டவை. ஆனால் மதம் பெரும்பாலும் கொள்கை ரீதியானது. தன்னுடைய சீடர்களை விசுவாசமாக இருக்கும்படி இயேசுநாதர் கூறிய பொழுது அவர் கண்மூடித்தனமான நம்பிக்கையை குறிப்பிடவில்லை. கண்மூடித்தனமான கொள்கை பிடிப்பை காணும் பொழுது என்னுடைய இதயம் வேதனை அடைகிறது. ஏனெனில் பெரும்பாலான மக்கள் இறைவனிடம் ஏன் உண்மையான ஆர்வம் கொள்வதில்லை என்பதற்கு இது ஒரு காரணம். இறைவனிடம் ஆர்வமுள்ள அநேகர் இருப்பினும் உண்மையாக தேடுபவர் சிலரே. ஏனெனில் இந்த கனவு நாடகத்திலிருந்து வெளியேறுவதற்கு தன்னுடைய வழியை புரிந்து கொள்ள எவருமே முயற்சி செய்வதில்லை. விண்ணுலக தந்தையின் வெகுமதிகளை மதிக்கின்ற அவனது குழந்தைகள் ஒரு சிலரே. அவ்வாறு செய்பவர்களிலும் அவனை அறிய ஆழ்ந்து அல்லது விஞ்ஞான ரீதியில் முயல்பவர்கள் மிக சிலரே.
அவனை ஊக்கத்தோடு தேட விரும்புவோர் அதை எவ்வாறு விஞ்ஞான ரீதியாக செய்வது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். யோகத்தின் மூலம் மதத்தை விஞ்ஞான ரீதியாக்க முடியும். யோகம் நிச்சயமானது மற்றும் விஞ்ஞான பூர்வமானது. யோகம் என்பது திட்டவட்டமான தெரிந்த முடிவுகளுடன் கூடிய படிப்படியான முறைகள் மூலம் ஆன்மாவும் இறைவனும் ஐக்கியமாதலாகும். அது மத பயிற்சியை கொள்கை வேறுபாடுகளுக்கு மேலாக உயர்த்தி விடுகிறது. எனது குரு ஸ்ரீ யுக்தேஸ்வர் யோகத்தை மிக உயர்வாக புகழ்ந்துள்ளார். ஆனாலும் இறைஞானம் உடனடியாக கிடைத்துவிடும் என்று அவர் சுட்டிக்காட்டவில்லை. அதற்காக நீ மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அவர் எனக்கு கூறினார். நானும் அவ்வாறே செய்தேன். வாக்குறுதி அளிக்கப்பட்ட பலன்கள் கிடைத்ததும் யோகம் அற்புதமானது என கண்டேன். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 3. ஓ அர்ஜுனா, நீ என் பக்தனாகவும் தோழனாகவும் இருப்பதனால் நான் இன்று உனக்கு அதே பழைய யோகத்தை பற்றி எடுத்துரைத்துள்ளேன். இந்த புனித ரகசிய யோகத்தை பற்றியது உண்மையிலேயே மனித உலகத்திற்கு அழிவற்ற வீடு பேற்றை அளிக்க வல்லது. நமது மதத்திற்கு நேரம் ஒதுக்காதவர்கள் இறைவனை பற்றியும் இப்பிறவிக்கு பின் உள்ளதை பற்றியும் உடனடியாக முழுமையாக தெரிந்து கொள்ள எதிர்பார்க்க முடியாது. வழக்கமாக மக்கள் போதுமான அளவு முயற்சி செய்வதில்லை. அப்படி செய்தாலும் அந்த முயற்சி போதிய ஆழத்துடனும் உண்மையுடனும் இல்லை. இரவு நேரம் இறைவனுடன் கழிக்கப்பட வேண்டும். நீங்கள் தேவைக்கு மேல் அதிக நேரம் தூங்குகிறீர்கள். மேலும் இவ்வாறாக விலை மதிப்பற்ற பல மணி நேரத்தை வீணடிக்கிறீர்கள். உலகின் சகல கவர்ச்சிகளுக்கும் திரையிடுவதற்காகவே இரவு வருகிறது. அதன் பொருள் நீங்கள் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அதி தீவிரமாக தேட வேண்டும் என்பதுதான். உலக பொருட்களை மறைப்பதற்காகவே அவன் இருளை படைத்தான். ஏனெனில் நீங்கள் இரவில் உலகத்தை மறந்து அவனை தேட வேண்டும் என அவன் விரும்புகிறான். சாஸ்திரங்களை படியுங்கள், பாடங்களை பயிலுங்கள், மேலும் தியானியுங்கள். அது கொணரும் மகிமையும் பேரானந்தமும் என்னே. அந்த அனுபவத்தை வேறெதுவும் தர முடியாது. இது உண்மையில்லையா என பாருங்கள். நீங்கள் இறைவனை காணவில்லை எனில் உங்கள் தியானத்தில் போதுமான முயற்சி செய்யவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஓரிரு முறை மூழ்கி உங்களால் முத்து எடுக்க முடியவில்லை என்றால் கடலை குறை கூறாதீர்கள், உங்களுடைய மூழ்குதலை குறை கூறுங்கள். நீங்கள் போதிய அளவு ஆழமாக செல்லவில்லை. நீங்கள் உண்மையில் ஆழமாக மூழ்கினால் இறை இருப்பாகிய முத்தை நீங்கள் காணலாம். மதத்தை பயிற்சிக்கும் போது நாம் திட்டவட்டமான விஞ்ஞான ரீதியான வழிமுறைகளை பயன்படுத்தாவிட்டால் அது நமது மனசாட்சிக்கு வழியை குறைக்கும் ஒரு களிம்பாக மட்டுமே அமைகிறது. ஆமாம், நிச்சயமாக நான் ஒவ்வொரு ஞாயிறும் தேவாலயம் செல்கிறேன் என மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் எதற்காக செல்கிறார்கள் என அவர்கள் அறிவதில்லை. பிரசங்கத்திற்கு பிறகு ஆமென் ததாஸ்து என்று சொன்னவுடன் அடுத்த ஞாயிறு வரை தேவாலயத்தை பற்றி எல்லாவற்றையும் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அது முட்டாள்தனம் அல்லவா? அங்கே நீங்கள் இறைவனுடன் ஆழ்ந்த தொடர்பு கொள்ளவில்லை எனில் நீங்கள் ஏன் செல்ல வேண்டும்? நீங்கள் இறைவனை போதிய அளவு மனப்பூர்வமாக நயந்து வேண்டினால் அவனை காண முடியும் என மகான்கள் கூறுகின்றனர். ஆனால் அதை முழுவதுமாக நீங்களாகவே செய்தாக வேண்டும். ஒரு சிலருடன் சேர்ந்து தியானம் செய்வது நல்லதாயினும் தேவாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமல்லாது மிக பெரும் முயற்சியை தனியாக இரவில் செய்ய வேண்டும். எல்லோரையும் விட்டு விலகிச் செல்லுங்கள். மனிதர்களுடன் மிக அதிகமாக கலந்து பழகாமல் இருப்பது உங்கள் ஆரோக்கியம், உணர்ச்சிகள் மற்றும் ஆயுள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அநேகர் நீங்கள் அவர்களுக்கு என்ன தருவீர்கள் என்பதை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மிக உயர்ந்த நலத்தை பற்றி உங்கள் ஆன்மீக குருவையும் இறைவனையும் தவிர வேறொருவரும் சிந்திப்பதில்லை. ஞானமுள்ள குரு உங்களுக்கு ஒரே ஒரு கட்டளை மட்டுமே இடுவார்: இறைவனை பற்றி சிந்தனை செய். அத்துடன் அவனை பகிர்ந்து கொள்ளுங்கள். இறைவனை பற்றி பேசுவதை விட பெரியதான தொண்டு வேறொன்றுமில்லை. தவறான மார்க்கம் மரணம் எனும் பள்ளத்தாக்கிற்கு இட்டுச் செல்கின்றது என்றும், தியான மார்க்கம் நிலையான வாழ்விற்கு இட்டுச் செல்கிறது என்றும் ஒருவரை நீங்கள் நம்ப வைத்தால் அவருக்கு கோடி ரூபாயை விட அதிகமான மதிப்புள்ளதை கொடுத்தவராவீர்கள். செல்வம் அழியக்கூடியது. ஆனால் இறை ஞானம் சுடுகாட்டின் வாசல்களுக்கு அப்பாலும் நம்முடன் வரும். ஆகவே இறைவனை அறிவதற்கு எவராவது ஒருவர் மிகவும் தீவிரமாக முயல்வதையும் அரும்பாடு படுவதையும் காணும் பொழுதெல்லாம் எனக்கு அது பேரானந்தத்தை தருகிறது. நான் இவ்வுலகில் திட்டமிட்டு கொண்டும் செயலில் ஈடுபட்டு கொண்டும் இருந்தாலும் அது இறைவனை மனங்குளிர வைப்பதற்காக மட்டுமே. நான் என்னையே சோதித்துக் கொள்கிறேன். நான் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட இறைவா நீ எங்கே இருக்கிறாய் என மனதிற்குள் முணுமுணுக்கிறேன். அப்பொழுது முழு உலகமே மாற்றமடைகின்றது. ஒரு மாபெரும் ஒளியை தவிர வேறொன்றும் இருப்பதில்லை. மேலும் அந்த ஒளி பெருங்கடலில் நான் ஒரு சிறிய நீர்க்குமிழியாக இருக்கிறேன். இறைவனில் வாழ்வது இப்படிப்பட்ட ஆனந்தமாகும். உங்களுக்கு நான் கூறியுள்ள எல்லா அனுபவங்களும் விஞ்ஞான ரீதியாக அடையக்கூடியவை. ஆன்மீக நியதிகளை நீங்கள் பின்பற்றினால் பலன் நிச்சயம். பலன் கிடைக்காவிட்டால் உங்கள் முயற்சியில் குறை காணுங்கள். உங்களுடைய எல்லாவித மத பயிற்சிகளிலும் தீவிரமாயிருப்பதுதான் ஒரே வழி. தவறாமலும் ஆழ்ந்தும் தியானம் செய்யாதவர்கள் எப்பொழுதாவது தியானம் செய்யும் பொழுது கூட அமைதி இல்லாதவர்களாய் இருப்பதுடன் ஒரு சிறிதளவு முயற்சியின் பின்பு அதை கைவிடுகின்றனர். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களது முயற்சியை அதிகப்படுத்துவீர்களானால் ஆழ்ந்து செல்லும் வல்லமை வந்து சேரும். இப்பொழுது நான் எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. நான் கண்களை மூடி எனது பார்வையை கூடஸ்த மையமாகிய புருவ மத்தியில் நிறுத்தியதும் முழு உலகமும் உடனேயே மறைந்து விடுகின்றது. எனது எண்ணங்களையும் சரீரத்தையும் மறந்துவிடும் முயற்சியில் பல மணிக்கணக்காக நான் உட்கார்ந்து இருந்ததுண்டு. அதில் ஒரு பயனுமில்லை என எண்ணுகின்ற ஒரு நிலைக்கு நான் வந்தேன். ஆனால் அது என் தவறுதான் என்பதை கண்டேன். அமைதியற்ற எண்ணங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு மதில் உள்ளது. சாதாரண மனிதன் முயலுவதில்லை. ஆதலால் அவன் அந்த மதிலை ஒருபோதும் தாண்டுவதில்லை. ஆனால் ஆன்மீக பேராளி தொடர்ந்து முயல்கிறான். மனம் அமைதியுற்றதும் நீங்கள் எல்லையற்ற பரம்பொருளின் ராஜ்யத்தினுள் இருக்கிறீர்கள். முட்டாள்தனமானவற்றில் தமது நேரத்தை மிக அதிகம் செலவு செய்தவர்கள் வெளியே இருந்து பயனின்றி தட்டிய வண்ணம் இருக்கின்றனர். ஆழ்ந்த இறை தொடர்பு என்ற ஒன்றிற்காக மட்டுமே வாழ வேண்டும். பெரும்பாலும் பெரும் துன்பத்திற்கு பின் இறுதியாக இந்த ஞானத்திற்குத்தான் நீங்கள் வந்தாக வேண்டும். இப்பொழுதே அதை ஏன் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது? உங்களை வரவேற்க அவன் தயாராக உள்ளான். முடிவில் இறைவனை அடைய நீங்கள் தவறமாட்டீர்கள். சொர்க்கத்தின் ராஜ்யத்தினுள் என்னால் புக முடியுமா என கேட்பது மடத்தனம். அதுவே உங்கள் உண்மையான வீடு. ஆதலால் நீங்கள் தங்கக்கூடிய இடம் வேறெதுவும் இல்லை. நீங்கள் அதை ஈட்டி பெற வேண்டியதில்லை. ஏற்கனவே நீங்கள் இறைவனுடைய குழந்தையாக அவனது பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் மானுடன் என்ற முகத்திரையை மட்டுமே கிழித்தெறிந்துவிட்டு உங்களுடைய தெய்வீக பிறப்புரிமையை அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனை அடைய முடியாது என்ன மாயை நம்மை எண்ண வைக்கிறது. ஆகவே சொர்க்கம் எனும் ராஜ்யத்தினுள் உங்களால் புக முடியாது என ஒருபோதும் கூறாதீர்கள். உங்களை உலகில் வைத்திருப்பதற்காக மாயை இந்த மாய எண்ணத்தை உங்கள் மனதிற்குள் இட்டு விடுகிறது. நீங்கள் அழியும் மனிதன் அல்ல. இதை நான் என் குருவிடமிருந்து கேட்டபொழுது பெருமகிழ்ச்சி எய்தினேன். அதன் பின்பு நான் என்னை ஒரு பாவியாக கருத மறுத்துவிட்டேன். நீங்களும் உங்களை ஒரு பாவி என கூறக்கூடாது. அது உங்களுக்குள் உள்ள இறைவனின் பிரதிபிம்பத்திற்கு இழுக்கை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் வேறு எவரேனும் உங்களை ஒரு பாவி என அழைப்பதை அனுமதிக்க கூடாது. நேற்று நீங்கள் எப்படிப்பட்டவராய் இருந்திருந்தாலும் அதனால் என்ன? இன்றும் என்றும் நீங்கள் இறைவனின் குழந்தை. இறைவனின் ராஜ்யத்திலிருந்து உங்களை எவர் தள்ளி வைக்க முடியும்? இவ்வாறுதான் நீங்கள் உணர வேண்டும். ஆனால் அவனை நீங்கள் விஞ்ஞான ரீதியாக பின்தொடர வேண்டும். இறைவன் உங்களுக்கு உண்மையாகும் வரை, நீ அவன் மட்டும்தான் உண்மை என நீங்கள் அறியும் வரையிலும் தியானத்தில் முயன்று கொண்டிருப்பதுதான் மதத்தின் விஞ்ஞானமாகும். நான் சுடுகாடுகளுக்கு சென்று உலக மாயையை தாண்டுவதற்காக பிரார்த்தனை செய்வது வழக்கம். நான் கானகங்களில் கதறியுள்ளேன். நான் என்னை மேல்மாடி அறையில் பூட்டிக் கொண்டு அந்த ஞான அனுபூதி வரும் வரை இடைவிடாமல் பிரார்த்தித்துக் கொண்டிருந்துள்ளேன். எனது தெய்வீக அன்னையின் திரு பாதங்களை சுற்றி ஆவியாகிக் கொண்டும் புகைந்து கொண்டும் எரிந்த வண்ணம் இருந்த புவனங்களைக் கண்டேன். அவளுடைய ஞான ஒளியில் எனது அனைத்து அழியும் தன்மையும் எரிக்கப்பட்டது.
மதத்தின் உண்மையான பயிற்சி தியானமாகும். தியானத்தில் அசைவற்று அமர்ந்து இறைவனுடன் உரையாடுவதே மதத்தின் உண்மையான பயிற்சியாகும். ஆனால் நீங்கள் அதை தீவிரமான நிலை வரை போவதில்லை, போதிய அளவு மனதை ஒருமுகப்படுத்துவதில்லை. அதனால்தான் நீங்கள் மாயையில் தொடர்ந்து இருக்கிறீர்கள். இறைவன் மீதான நீண்ட நேர தீவிர மன ஒருமுகப்பாட்டின் முக்கியத்துவத்தை போதிப்பதற்காகவே நான் ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸுக்கு சற்று முன்னர் ஒரு முழு நாள் கிறிஸ்துமஸ் தியானத்தை ஆரம்பித்து வைத்தேன். முதலில் பக்தர்கள் எவ்வளவு நீண்ட நேரம் இது என்று மட்டும் நினைத்தாலும் அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்து செல்லும் பொழுது நேரத்தை மறந்துவிடுகின்றனர். தேவாலயத்திற்கு செல்பவரில் அநேகர் தங்களுடைய மனதை எல்லா நேரமும் பொழுதுபோக்கில் ஈடுபடுத்துவதற்கென ஏதாவது நடைபெற்று கொண்டிருக்காவிட்டால் ஒரு மணி நேரத்திற்கு கூட அமைதியாக அமர்ந்திருக்க முடியாது. இறை உணர்வு நிலையில் இருப்பது முற்றிலும் வித்தியாசமானது. நீங்கள் அமைதியாக அமர்ந்து உன்னிடமிருந்து எனது அன்பை ரோஜா மலரின் வாசமோ அல்லது வானம்பாடியின் கீதமோ திசை திருப்பாதவாறு எனது ஐம்புலன்களின் கதவுகளை ஒன்றன் பின் ஒன்றாக மூடுங்கள் என கூறும் பொழுது அந்த நிலை வருகிறது. இதை மென்மேலும் ஆழ்ந்த மன ஒருமுனை பாடனும் பக்தியுடனும் சொல்லிக்கொண்டே போக போக சிறிது நேரம் கழித்து எல்லா கவன திருப்பங்களையும் நீங்கள் மறந்துவிட்டதை பார்ப்பீர்கள். உங்கள் உள்முக பார்வை முன் ஓர் ஒளி தோன்றுகிறது அல்லது மகான்கள் தோன்றுகின்றனர் அல்லது நீங்கள் ஆழ்ந்த அமைதி அல்லது இறை ஆனந்தத்தால் சூழப்படுகிறீர்கள். எந்த ஆன்மீக செயலும் இறை சிந்தனையை உயிரூட்டி வைத்து நன்மையை செய்கிறது. ஆனால் இறுதியில் தேவையானது அவனை அறிவதற்கு எடுக்கும் இந்த தீவிர முயற்சியாகும். இறைவனுடன் ஆழ்ந்த தொடர்பு கொள்வதற்கு பக்தர்கள் ஒன்று கூடும் தியான மையங்கள் உலகெங்கும் இருக்க வேண்டும். நான் ஆலயத்திற்கு வருகிறேன் என்றால் அது இந்த ஒரு நோக்கத்திற்காகவே, இறைவனோடு இருக்கவும் இறைவனை பற்றி உங்களுக்கு கூறுவதற்காகவும், அத்துடன் நீங்கள் இங்கு வருவது எனது உரைகளை கேட்பதற்கும் தியானத்தின் மூலம் அவனது இருப்பை உணர முயற்சி செய்வதற்கும் தான். வானத்தின் இருளை ஒரு நிலவு அகற்றி விடுகிறது. அது போலவே இறைவனை அறிய பயில்விக்கப்பட்ட ஓர் ஆன்மா உண்மையான பக்தியும் இதயபூர்வ தீவிர தேடுதலும் மற்றும் தீவிரமும் கொண்டுள்ள ஒரு ஆன்மா அவன் செல்லும் இடமெங்கிலும் மற்றவரின் ஆன்மீக இருளை நீக்குவான். இறைவனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்போர் கூட ஒரு சிறிதளவு பிரகாசிப்பர். ஆனால் அவர்களால் உலகிற்கு ஒளியை தர இயலாது. சாதாரண மத பற்று உள்ளவர்கள் மிகவும் சிறிதளவே ஒளியை கொடுக்கும் நட்சத்திரங்கள் போலாவர். தியானம் இறைவனின் இருப்பிற்கான நிரூபணத்தை தருகின்றது. விஞ்ஞான ரீதியிலான தியானத்தின் மூலம் உங்களையும் மற்றவரையும் சூழ்ந்துள்ள இருளை போக்கும் நிலவை போல ஒரு உண்மையான பக்திமானாக நீங்கள் ஆகுங்கள். தியானத்தின் மூலம் பெறும் ஆத்ம ஞானம் இல்லையேல் மதமானது எல்லா நூல்களிலும் மிக மர்மமான நூலாகிறது. நீங்கள் அதை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் தியானத்தின் மூலம் இறைவன் உள்ளான் என்பதற்கான நிரூபணம் உங்களிடம் உண்டு.
உங்கள் அறைக்கு சென்று அமளியின்றி கதவை சாத்தி விடுங்கள். அங்கு அமர்ந்து இறைவனுடன் உரையாடுங்கள். தியானத்தை பழகுங்கள். அடுத்த முறை நீங்கள் தியானம் செய்ய உட்காரும் போது இறைவனில் மனதை நிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டிய தேவையில்லாத அளவிற்கு உங்கள் மனதை தீவிரப்படுத்துங்கள். உங்கள் மனம் உடனடியாக அவன் மீது நிலைத்துவிடும். தேகம், மனம் ஆகியவற்றின் அமைதியின்மையை வெல்வதற்கு நீங்கள் ஆரம்பத்தில் பெரும் முயற்சி செய்யாவிடில் வருடங்கள் முழுவதும் நீங்கள் தியானம் செய்யும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஆரம்பத்திலேயே அந்த உன்னத முயற்சியை எடுப்பீர்களானால் நீங்கள் விரைவில் ஆனந்தம் அடைவீர்கள், விடுதலை பெறுவீர்கள். நான் இறைவா என்ற நாமத்தை உச்சரித்ததும் எனது முழு தேகமும் அவனின் பேரானந்தத்தில் கரைந்து விடுகின்றது. ஆனால் அதற்காக நான் உழைக்க வேண்டி இருந்தது. முயற்சி எடுங்கள். ஆரம்பத்தில் நான் பக்தி வகையை சேர்ந்தவனாக இருக்கவில்லை. என் மனம் வழக்கமாக பெருமளவில் அமைதியற்று இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது அது தீப்பிழம்பை போல் உள்ளது. கூடஸ்த மையத்தில் நான் என் மனதை வைத்த உடனேயே சகல எண்ணங்களும் மறைந்து விடுகின்றன. சுவாசம், இதயம் மற்றும் மனம் நினைத்த அளவிலேயே அசைவற்று போகின்றன. நான் பரம்பொருளை மட்டுமே அறிகிறேன். விஞ்ஞான வழிமுறைகளால் மதத்தை நிஜமாக்குங்கள். விஞ்ஞானம் நிச்சயத்தையும் தெளிவையும் தருகின்றது. அமைதியாக அமர்ந்து இந்தியாவின் சிறந்த யோகிகளான மகாவதார பாபாஜி, லாகிரி மகாசயர், சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் ஆகியோரால் அளிக்கப்பட்ட வழிமுறைகளை சாதனை செய்யுங்கள். நான் உங்களுக்கு கூறும் உன்னதமான பேர் ஆனந்தத்தை உங்களுக்குள் காணுங்கள். அவ்வாறு கண்டதும் மதமானது கட்டுக்கதை அல்ல, மாறாக ஒரு விஞ்ஞான ரீதியான நிச்சயமான உண்மை என்பதை கண்டறிவீர்கள். இறைவா, படைப்பின் தலைவன் நீ. ஆகவே நான் உன்னிடம் வருகிறேன். நீ என்னுடன் பேசும் வரையிலும், உன்னுடைய இருப்பை நான் உணருமாறு செய்யும் வரையிலும் நான் முயற்சியை கைவிட மாட்டேன். நீ இல்லாமல் நான் உயிர் வாழ மாட்டேன் என அவனிடம் பிரார்த்தியுங்கள். தீவிரம், ரகசியம், பக்தி, விடாமுயற்சி ஆகியன தேவை. இந்தியாவின் உயர்ந்த மகானான ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பிரபஞ்ச அன்னையாகிய காளியின் கற்சிலையை வழிபட்டு தனக்கு தரிசனம் தர வேண்டுமென பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். இனி உயிர் வாழ்வதில் பயனில்லை என்ற அளவிற்கு அவருடைய ஆன்மீக ஏக்கம் தீவிரமுற்றது. இச்சமயத்தில் ஆலயத்தினுள் வைக்கப்பட்டிருந்த ஒரு வாளின் மேல் அவர் பார்வை சென்றது. ஒரு பித்தனை போல் தன்னை மாய்த்து கொள்ளும் நோக்கத்துடன் அதை கையிலேந்தினார். அந்த கனப்பொழுதில் பேரன்னை தனது பிரபஞ்ச உருவில் தன்னை வெளிப்படுத்தினாள். கடலாவிய பேரானந்தத்தில் அவளது பக்தர் சூழப்பட்டார். இம்மகான் இந்த அனுபவத்தை பெற்ற அதே இடத்தில் தெய்வீக அன்னையின் அதே கற்சிலை உயிருள்ள வடிவம் பெற்று என்னுடன் உரையாடியது. நான் தியானத்தில் இறைவனை தேடி பல மணி நேரங்கள் செலவிடாமல் இருந்ததால் மதம் ஒரு விஞ்ஞானம் என்பதை நான் அறிந்திருக்க மாட்டேன். தீவிரம், ரகசியம், பக்தி, விடாமுயற்சி ஆகியன தேவை. மரணம் எப்பொழுது ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய மனதை ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் மீது வையுங்கள். உங்களுக்கு விருப்பமான மற்றும் தேவையான அனைத்தும் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றன. நெடுநேரம் தேடுங்கள், ஆழமாக தேடுங்கள். மணிக்கணக்கில் நான் தியானிக்கிறேன். நான் தியானத்தை முடிக்கும் வரை ஒருவரையும் பார்ப்பதில்லை. நீங்கள் எவராலுமோ அல்லது எது ஒன்றிலுமோ தொல்லையுற போவதில்லை என உங்கள் மனதில் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நேரம் போவது தெரியாது. ஜார்க்கண்ட் ராஞ்சியில் உள்ள பாடசாலையில் நான் அங்குள்ள நிலப்பரப்பில் உலாவிக் கொண்டும் இங்குமங்கும் சற்று அமர்ந்து என் மனம் இறைவனில் மதி மயங்கும் வரை தியானம் செய்து கொண்டும் எனது ஓய்வு நேரத்தை செலவழிப்பது வழக்கம். அது ஒன்றே அவனை காண்பதற்குள்ள வழியாகும். உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள். இறை உணர்வு நிலையில் வாழ உங்களால் முடியும் பொழுது 4 முதல் 6 மணி நேர நித்திரையே போதுமானது. உங்களுக்கு களைப்பே தெரியாது. தூக்கத்தை இழந்ததாக நீங்கள் என்றும் உணரமாட்டீர்கள். தூக்கம் எனது கட்டுப்பாட்டிற்குள் உள்ளது. உணவு அருந்துதலும் கூட அது போலவே. இவற்றை விட மிகவும் மகத்தானதொன்று என்னிடம் உள்ளது. இறைவன் என்னுடன் இருக்கும் பொழுது வாழ்க்கையின் தேவைகள் என கருதப்படும் யாவும் தேவையற்றவை என்பதை இறைவன் எனக்கு நிரூபித்துள்ளான். அப்படிப்பட்ட உணர்வு நிலையில் ஒவ்வொரு விதத்திலும் சராசரி மனிதனை விட நீங்கள் அதிக ஆரோக்கியம், அதிக ஆனந்தம், அதிக வளம் நிறைந்தவராக மாறுகிறீர்கள். அற்ப விஷயங்களை தேடாதீர்கள். அவை உங்களை இறைவனிடமிருந்து திசை திருப்பிவிடும். உங்களுடைய ஆய்வை இப்பொழுதே ஆரம்பியுங்கள். வாழ்க்கையை எளிமையாக்கி ஓர் அரசனாக வாழுங்கள். ஓம். தொடரும்.